அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த லான் பற்றுக்கு லக்கணம் அங்கிருந்து நான்காம் இடம். அந்த நான்காம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் என்ன பலன் செய்வார் என்பதை சொல்கிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ஒரு ஒரு ஜாதகப்படி எந்த லக்கணமாக இருந்தாலும் நான்காம் இடத்தில் குரு இருந்தால் வீடு, மனை, வாகனம், உயர் பட்ட படிப்பு எதையும் சிறப்பாக அனுபவிக்கும் சூழ்நிலை அந்த ஜாதகருக்கு ஏற்படும். அதாவது சுகவாசியாக வாழ வழிவகுக்கும். எந்த சூழ்நிலையிலும் சொந்த வீடு எளிதில் அமையும். வாகனம் வாங்கும் வழி வகுக்கும். ஜாதகருடைய தாய் தெய்வ அனுகிரகம் உடையவராக இருப்பார்கள். தாயின் அன்பும் அரவணைப்பும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். பொதுவாகவே நான்கில் குரு இருக்க பிறந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். கேந்திராபதி தோஷம் அதிகமாக பாதிக்காது. நான்காம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்ப்பது நல்லது. அந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் போன்றவை உண்டாகும். ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பது பழம் நழுவி பாலில் விழுந்தது போல் நல்ல பதவி அவர் தேடி வரும். அதே போல் விருதுகள் கிடைக்கும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். தெய்வ அனுகிரகத்தால் செல்வாக்கு உயரும். அடுத்து நான்காம் இடத்தில் உள்ள குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பது சிறப்பான விஷயமாகும். நல்லது அவர் வாழ்க்கையில் அதிகமாக நடக்கும். அதே போல் விரயம் குறையும், மோட்சம் கிட்டும், நல்ல உறக்கம் அந்த ஜாதகருக்கு வரும். தெய்வ அருளும் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் அந்த ஜாதகருக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் அவருக்கு மதிப்பும் மரியாதையும் உயர்ந்து அற்புதமான வாழ்க்கையை அஞ்சாதகர் இந்த பிறவியில் வாழ்வார். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.